Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான உறவே, ஒவ்வொரு பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையில் இன்பத்தையே சேர்க்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு பொழுதும் அற்புதத்தை சேர்க்க வேண்டும் என்று நினைக்கிறேன். நீ என்ன நினைத்தாலும் சரி, எந்த ஒரு விஷயத்தை நினைத்தாலும் சரி, உன்னுடைய வாழ்க்கையில் நீ படும் ஒவ்வொரு விஷயத்திலும் அற்புதமும் அதிசயமும் கண்டிப்பாக நடக்கும். யாரும் உன்னை எந்த ஒரு நிலையிலும் நீ இந்த தப்பு செஞ்சிட்ட, நீ இந்த தப்பு செஞ்சிட்ட அப்படின்னு சொல்லவே முடியாத அளவுக்கு எல்லா விஷயமும் அற்புதமாகவும் அதிசயமாகவும் இந்த வாராகி உன்னுடைய வாழ்க்கையில் செய்ய வைப்பேன். உன்னுடைய வாழ்க்கையை பார்த்து வியக்கிற மாதிரியான விஷயத்தெல்லாம் செய்வேனே தவிர இனி ஒரு நாளும் ஒரு பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையில் கஷ்டத்தை கொடுக்குற மாதிரி எந்த விஷயத்தையும் இந்த வாராகி செய்ய மாட்டேன். நம்பிக்கை வையுங்க, இந்த வாராகி மீது நம்பிக்கை வையுங்க. நீங்கள் இந்த வாராகின்னு இல்லை, எந்த தெய்வத்தை வணங்குறீங்களோ அவங்க மேலே நம்பிக்கை வையுங்க. உங்கள் குலதெய்வம் உங்களுக்காக காத்துட்ருக்கு. போய் உங்கள் குலதெய்வத்தை வருஷத்துக்கு ஒரு முறையாவது போய் பாருங்க. எத்தனை நாள் தான் குலதெய்வம் கோயிலுக்கு போகாமல் இருப்பீங்க? அது எவ்வளோ பெரிய தவறு தெரியுமா? குலதெய்வங்கிறது வருஷத்துக்கு ஒரு முறையாவது போய் பார்த்து அதை வழிபடணும். ஆனால் குலதெய்வம் கோயிலுக்கு போய் ரொம்ப வருஷங்கள் ஆகுதேம்மா, அப்புறம் எப்படி நல்லது நடக்கும்? நல்லது நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க குலதெய்வத்தையும் வழிபடணும், அதே மாதிரி முன்னே முன்னோர்களை வழிபடணும். அதுக்கு பிறகுதான் அடுத்தடுத்து தெய்வங்கள் எல்லாம். முதல்ல குலதெய்வத்தை வழிபடுங்க, அதுக்கு பிறகு உங்கள் முன்னோர்களை வழிபடுங்க. உங்களுக்கு ஏதாவது ஒன்றுன்னா முதல்ல வந்து அவங்க எல்லாரும் நிற்பாங்க. புரிஞ்சுதா? நீ என்னுடைய பிள்ளை, எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும், உன்னை அதிகமாக பிடிக்கும், உன்னை நல்லபடியாக வாழ வச்சிடணும். தலை குனிஞ்சி நிற்கிற உன்னை நிம்மதியாக திருப்தியாக வாழ வச்சிடணுங்கிற எண்ணம் எனக்கு இன்னைக்கு நல்ல. நீ எப்போ என்ன சரணடைஞ்சியோ அன்னையிலேருந்தே இருக்கு. கூடிய சீக்கிரத்தில் உன் வாழ்க்கை மாறுறத உன்னுடைய சுற்றி இருக்கிறாங்க பாரு, உன் கூட இருந்துக்கிட்டே உன்னை குழிப்பறிக்கணும்னு நினைக்கிறாங்க பாரு, அவங்க எல்லாருமே பார்ப்பாங்க. சில பேர் உன்னுடைய வாழ்க்கையில் நரி போல தந்திரமாக எல்லா விஷயத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நரி மாதிரியே தந்திரம் உள்ளவங்களும் உன்னை சுற்றி இருக்கத்தான் செய்கிறாங்க. அதனால தான் சொல்கிறேன், இந்த மாதிரியா திட்டத்தை போட்டுட்டு யாருடைய வாழ் யாருடைய வாழ்க்கையை கெடுக்கலாம், யாருடைய வாழ்க்கையை எப்போ பறிக்கலான்னு நினைக்கிறவங்க இருக்காங்கல்ல, அப்படின்னு சில பேர் இருக்காங்கல்ல, அவங்களெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து ஒரே தெரியா நகர்த்தணும் அப்படின்னு நீ நினச்சனா முதல்ல உன் குலதெய்வ கோயிலுக்கு போ. உன்னுடைய குலதெய்வ கோயிலுக்கு போய் என்னென்ன விஷயத்தையெல்லாம் நீ செய்வியோ அதெல்லாம் செஞ்சுட்டு வீட்டுக்கு வா. உன்னை சுற்றி இருக்கிறவங்க யார் யார் உனக்கு துரோகம் செஞ்சாங்களோ அவங்க எல்லோரும் ஒதுங்குவாங்க. அடுத்தது எல்லோருடைய தீய வினைகளும் உன்னை விட்டு நகரும். உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல காரியம் நடக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி உன்னுடைய முன்னோர்கள் இறந்தவர்களுக்கு செய்ய வேண்டிய வருஷத்துக்கு ஒரு வாட்டி செய்ய வேண்டிய திதிகளில் நல்லபடியாக செஞ்சு அந்த நாளில் பத்து பேருக்கோ இல்லை ஒரு நபருக்கோ சாப்பாடு வாங்கி கொடு. நிச்சயமாக உன் வாழ்க்கை செழிப்போடு காணப்படும். உன்னுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாம் எனக்கு தெரியும். அதனால்தான் உன் வாழ்க்கையில் எது உனக்கு தடையாக இருக்கிறதோ அதற்கான பரிகாரங்களை சொல்லி உன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் சிறப்பாக நடத்த முயற்சிகளை செய்கிறேன். எல்லா நிமிஷமும் அற்புதம் அதிசயத்தோடு வாழப்போகிறாய். சீரும் சிறப்புமோடு இருக்கத்தான் போகிறாய். எதிர்காலத்தில் உனக்கு என்னென்னலாம் தர வேண்டுமோ அனைத்தையும் நான் தரத்தான் போகிறேன். உனக்கு திருப்தி என்ற ஒன்ற வாழ்க்கையை நான் பரிசாக வழங்கத்தான் போகிறேன். திருப்தி என்பது எப்பொழுதும் வந்துவிடுமா என்று கேட்டால் கிடையவே கிடையாது. திருப்திங்கிறது யார் ஒரு நபர் எனக்கெல்லாம் கிடைச்சிட்டுப்பா அப்படின்னு திருப்தியாக இருக்கானோ அவன் வாழ்க்கையில் ஜெயிச்சிட்டான்னு அர்த்தம். ஏன்னா எப்பயுமே திருப்தி இதுதான் இதுதான் எனக்கு திருப்தி அப்படின்னு யாருமே சொல்கிறதில்ல. ஏன்னா இது ஒன்று வந்துச்சு, ஏதாவது ஒன்று வந்துச்சுன்னா அடுத்தடுத்து அடுத்து அடுத்து அடுத்ததுன்னு ஒவ்வொன்றும் கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அதனால இதுதான் திருப்தி, இது திருப்தி இல்லை அப்படின்னு யாராலையும் சொல்ல முடியாது. அப்படியே ஒரு சில பேர் சில விஷயம் சாதாரணமாக சில விஷயம் கிடைச்சாலும் சில பேர் திருப்தியாக இருக்கிறவங்களுக்கு அடுத்தடுத்து அற்புதமும் நடக்கும். வாராகி ஆகிய நான் உனக்கு எல்லா இடத்திலும் திருப்தியான ஒரு எதிர்காலத்தை கொடுப்பேன். நம்பிக்கையான விஷயங்களை கொடுப்பேன். தோல்வி அப்படின்னு நீ எதை நினைக்கிறியோ, நம்ம இவ்வளோ முயற்சி செஞ்சோமே, நம்ம தோல்வியை பார்த்துட்டோமே நினைக்கிற நீ நீ செய்கிற விஷயத்தில் வெற்றி அடைஞ்சிட்டோமேன்னு நினைக்கிற காலமும் கூடிய விரைவிலேயே வரும். பல்லாண்டு காலம் எந்த நோய் நொடியும் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்திலேயும் நம்ம வாழ்க்கையில் இது நடந்துருச்சு அது நடந்துருச்சுன்னு போட்டு கவலைப்பட்டுக்கிட்டு இல்லாமல் எல்லாமும் நமக்கு நல்லதாக நடந்துருச்சு அப்படின்னு நீ நினச்சி சந்தோஷப்படுற மாதிரி நல்லது நடக்கும். தொடர்ந்து உன்னுடைய வாழ்க்கையில் முயற்சி செய். முயற்சி செய்கிற ஒவ்வொன்றுமே திருப்தி தானம்மா. முயற்சி செய்கிற ஒரு விஷயத்தில் நீ முயற்சி செய்கிறன்னா அது உனக்கு பிடிச்சிருந்தாதான் முயற்சி செய்வ. அந்த பிடிச்சி செய்கிற விஷயம் வெற்றி அடையும் போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். கூடிய சீக்கிரமாக அந்த வெற்றிக்கான சந்தோஷத்தை, நீ முயற்சி செய்கிறதுக்கான வெற்றிகளை உன் வாழ்க்கையில் இந்த வாராகி ஆகிய நான் கண்டிப்பாக வந்து சேர்ப்பேன். என் பிள்ளை, என்னுடைய பிள்ளை என்றைக்குமே அற்புதமாகவும் அதிசயமாகவும் தான் இருக்கணும். புரிஞ்சுதா? அப்படிதான் நான் வாழ வைப்பேன். இன்னைக்குன்னு இல்லை, என்றைக்கும் உன் வாழ்க்கையில் திருப்தி இருக்கும். கவலைகள் போய் உன் வாழ்க்கையில் திருப்தி அப்படிங்கிற ஒன்று இருக்கும். அந்த திருப்தியை நீ பார்க்க போகிற, சந்தோஷமாக இருக்க போகிற. வாராகி மேலே சத்தியம். இந்த வாராகி சத்தியம் செய்து சொல்கிறேன், நீ திருப்தியாகவும் அற்புதமாகவும் வாழ்வது உறுதி. எதிர்காலத்தை பற்றிய கவலை வேண்டாம். நீங்கள் ஆயுள் முழுவதும் என்னுடைய கைக்குள்ளேயே இருந்து நிச்சயமாக நல்லபடியாக இருப்பீர்கள். எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.